Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் தாங்க. அதாவது தன்னம்பிக்கையை பற்றி தாங்க நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த காலத்தில் தன்னம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும்னு தெரியாமல் நம்மக்கிட்ட வாய்ப்புகள் அதிகமாக இருந்தும் அதெல்லாம் நழுவ விட்டுட்டு நம்மளால் இதை செய்ய முடியாது, செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னம்பிக்கையற்ற வாழ்க்கையில் ஓடிக்கொண்டு இருக்காங்க. ஸோ வாலிப பிள்ளையாக இருக்கட்டும், வயது முதிர்ந்தவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே சிறு பிள்ளைகள் முதல் முதியோர் வரை இது எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையுடைய ஸ்பீச் தாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் என்னுடைய வீடியோ முழுசாக பார்த்து பயனடைங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் வெற்றி பெற்ற மனிதர்களின் வரலாறுகளை புரட்டி பார்த்தாலே வெற்றிக்கு முதல் மூலதனமாக இருப்பது அவர்களுடைய தன்னம்பிக்கை தாங்க. தன்னம்பிக்கை என்பது முதலில் நம்ம மீது வைக்கும் தன்னம்பிக்கை, அதாவது உங்கள் மீது நீங்கள் வைக்கக்கூடிய தன்னம்பிக்கை தாங்க. உங்களுடைய செயல்களின் மீது வைக்கும் நம்பிக்கையே தன்னம்பிக்கை. எந்த ஒரு செயலிலும் தன்னம்பிக்கை உள்ள மனிதன் எளிமையாக வெற்றி பெறுவாங்க. தன்னம்பிக்கையற்று பேசுபவன் தோற்று போய்கொண்டே தாங்க இருப்பாங்க. வாழ்க்கையிலேயோ அல்லது எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குவதற்கு முன்பு இது சரியாக வருமா வராதா அப்படின்னு நினைக்கக்கூடாது. சரியாக வரும் நம்ம தன்னம்பிக்கை வைக்கணுங்க. நாம் சாதிக்க முடியும் என்று மனதில் தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டாலே நிச்சயமாக நாம் எடுத்த எந்த காரியமாக இருந்தாலும் சுலபமாக வெற்றியை அடைய முடியுங்க. வாழ்க்கையில் எப்போதும் தன்னம்பிக்கையோடு இருந்தால் உடலில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நெடுநாள் வாழலாங்க. ஏதேனும் புதிதாக முடிவுகள் எடுக்க நினைச்சிங்கன்னா மனதில் தன்னம்பிக்கை இல்லாதவர்களை எப்போதும் மனதில் குழப்பத்துடன் அடுத்தவர்களை நம்பி இருப்பாங்க. இந்த நிலையினை தவிர்த்து வாழ்க்கையில் எப்போதுமே தன்னம்பிக்கையோடு இருக்க கற்றுக்கொள்ளுங்க. இதுவே வாழ்க்கைக்கு முன்னேற ஒரு நல்ல வழிகாட்டிங்க. வாழ்க்கையில் தன்னம்பிக்கை மூலம் கிடைக்கக்கூடிய நலன்கள் என்னென்ன நன்மைகள் பார்க்கலாம். மனிதர்கள் என்றாலே லட்சியம் இல்லாதவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்கங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் உள்ள குறிக்கோளை அடைய நம்மிடம் முக்கியமாக இருக்க வேண்டியது எதுனா தன்னம்பிக்கை தாங்க. வாழ்க்கையில் ஒருவருக்கு தன்னம்பிக்கை மட்டும் இருந்தால் எந்த ஒரு செயலிலையும் வெற்றியை, மேலும் நம்மிடம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்பட்டால் சுய கட்டுப்பாடு நிறைந்த ஒழுக்கம் இருக்கும், தானாக வந்து அதை அமைஞ்சிருவாங்க. நாம் செய்யும் செயல்கள் மீது எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் தானாகவே புதிய முயற்சிகளை எடுக்க தன்னம்பிக்கை என்ற ஊன்றுகோல் உதவிகரமாக இருக்குங்க. எப்போதும் தன்னம்பிக்கை இல்லாதவர்களுக்கு உண்டாகக்கூடிய தீயவை என்னென்னு பார்க்கலாம். மனதில் எப்போதும் தன்னம்பிக்கை அற்று காணப்படுபவர்கள் எப்போதும் மனசோர்வோடையே இருப்பாங்க. ஏதேனும் அதிகமாக சிந்தனை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. மனம் பற்றிய பாதிப்பு ஏற்பட அதிகமாக வாய்ப்பு இருக்குங்க அவங்களுக்கு. தங்களிடம் தன்னம்பிக்கை இல்லாதவர்கள் எந்த ஒரு செயலுக்கும் செய்ய அச்சப்பட்டு கொண்டே இருப்பாங்க. மனதில் தன்னம்பிக்கை இழந்து இருப்பவர்கள் தானாக எந்த ஒரு காரியத்தையும் செய்யாமல் மற்றவர்களையே அவங்க துணையை நம்பி இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள்ள சில வழிமுறைகளை இப்போ சொல்கிறேன். மற்றவர்களுடன் உங்களை கண்டிப்பாக ஒப்பிடவே ஒப்பிடாதீங்க. வாழ்க்கையில் எப்போதும் அடுத்தவர்கள் இப்படி இருக்கிறாங்க, இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று ஒப்பிடுவதை முதலில் தவிர்த்து கொள்ளுங்க. அடுத்தவர்கள் வாழ்க்கையை பற்றி நம்ம நினச்சோன்னா நம்முடைய வாழ்க்கையில் ஒருபோதும் வளர்ச்சியே காணவே முடியாது. ஸோ நம்மளுடைய வாழ்க்கையை மட்டுமே முன்னோக்கி பயணம் செய்யுங்க. உடலை சரியான நிலையில் பராமரிக்க வேணுங்க. மனமானது எப்போதும் ஒரு நிலையாக இருக்க உடலை நீங்கள் ஆரோக்கியமாக வைத்திருக்கணுங்க. எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு நமது உடலானது அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேணுங்க. ஒரு செயலை செய்ய செயலுக்கு தகுந்தாற்போல் உடல் ஒத்துழைப்பு இருந்தால் மட்டுமே அந்த செயலை செஞ்சு முடிக்க பல மடங்கு நம்மளுக்கு வெற்றியை காண முடியுங்க. ஸோ இதெல்லாம் நன்மை தீமைகளை சொன்னேன். இப்பொழுது குறிப்பாக உடல் ஒத்துழைப்பு சரியாக இருக்க யோகா பயிற்சி, அதிக அளவிலான உணவினை தவிர்த்து கொள்ளணும், சரியான நேரத்திற்கு தூங்கணும், அதிகாலை தூங்கி எழுந்திருக்கணும், தவறாமல் உடற்பயிற்சி செய்யணும். தொடர்ச்சியாக உங்கள் வாழ்க்கையின் முறையை நடைமுறைக்கு கொண்டு வந்தீங்கன்னா உடலானது எப்பொழுதும் ஆரோக்கியத்துடன் இருக்கும், களைப்பில்லாமல் புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க, மனதில் எப்போதும் தன்னம்பிக்கை நிறைந்து இருக்குங்க. அதனால் மண்ணில் பிறந்த ஒவ்வொருவரும் நமக்கு நாமே மனதைரியம் கூறி வாழ்க்கையை தன்னம்பிக்கையுடன் கடந்து செல்வோம். எப்போதும் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் எதிலும் வெற்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னுடைய Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை மற்றவங்களுக்கும் பகிர்ந்து வைங்க. கண்டிப்பாக வாழ்க்கை வெற்றியை நோக்கி பயணம் செய்வோம். பை. இன்னொரு வீடியோவில் நாளை சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.